கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. இது வந்து சராசரியாக நீங்கள் அழகான ஒரு கேள்வி தான். ஏட்டு தேங்காய் சமைக்க உதவாது சொல்லியிருக்கலாம். ஏட்டு வெண்டைக்காய் சமைக்க உதவாது, ஏட்டு கத்திரிக்காய் சமைக்க உதவாது. ஏட்டுலன்னா எழுதப்பட்ட கத்திரிக்காயை சமைக்க முடியாது, எழுதப்பட்ட வெண்டைக்காயை சமைக்க முடியாது, எழுதப்பட்ட தக்காளியை சமைக்க முடியாது. அது எழுதப்பட்ட தக்காளி மட்டும்தான். தக்காளின்னா நேராக இருக்கணும், வெண்டைக்காய்னா நேராக இருக்கணும், சுரக்காய்னா நேராக இருக்கணும். கரெக்ட் தானே? இதை வந்து ஒரு சராசரியாக புரிஞ்சுக்கிற மனநிலை இது. ஆனால் அதுக்காக சொல்லப்பட்டது அது இல்லை, அதுக்கெல்லாம் சொல்ல. அதை நம்ம படிச்சிட்டோம், நம்ம அறிவாளி ஆகிட்டோம், நம்ம வாழ முடியாதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் படித்ததுனாலேயும் அறிவாளி ஆனதுனால தானே சம்பாதிக்க கற்றுக்கினீங்க. இன்னும் உங்களால் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் டெக்னிக்கலி குவாலிஃபைட் ஆகிக்கிறீங்க. அப்போ அதை ஏட்டுலேருந்து தான் எடுத்தீங்க. ஏட்லேருந்து எடுத்து மனசில் பதிய வச்சு அதை புரிஞ்சுக்கின்னு அதை நிலை நான் பண்ணுறீங்க. இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு லைவ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் தெரிஞ்சுக்கினேன், யூடியூப்பில் லைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நடுவில் ஃபோன் வர பண்ணுருவானுங்கன்னு புரிஞ்சுக்கினேன். போட்டு ஏரோப்ளேன் மோடை போட்டேன். இப்போ ஏரோப்ளேன் மோடில் போட்டாலும் இந்த ஃபோன் வேலை செய்யுன்றது நான் படித்தேன். இதுக்கு வந்து ஒய்ஃபை வேணும், ஏன்னா டேட்டா அங்கேருந்து வரக்கூடாதுன்னா எனக்கு அதையும் நான் படித்தேன். இப்போ படித்ததுனால கொண்டு தான் இந்த ஃபோனை நான் ஆப்ரேட் பண்ணி செயல்படுறேன். அப்போ படித்தா உதவுது, அப்படி தானே? அப்போ ஏட்டு சுரக்காய் அப்படின்னு சொன்னால் படித்தா உதவாதெல்லாம் கிடையாது, சமைக்க உதவாது. கத்திரிக்காய் சமைக்க உதவாது. ஆனால் கத்திரிக்காய் எப்படி இருக்கும்னு படம் வரைஞ்சி காட்ட முடியும், பொருள் வந்து காட்ட முடியும். அப்படி நான் புரிஞ்சுனேன்னா அது திரும்ப என்ன பண்ணலாம், வெளியே இருந்து வாங்கி. அப்போ படித்ததை படித்ததாக மட்டும் வச்சுக்காம புரிஞ்சுக்கின்னு புரிஞ்சுன்னு நடைமுறைப்படுத்தும் போது செயல்பட்டு வரும்போது வருது. அதனால தான் அங்கே சுரக்காயை போட்டாங்க. ஏன் வெண்டைக்காவை கத்திரிக்காவை முருங்காவெல்லாம் போடலன்னா, சுரக்காய்னா சுரக்காய் கிடையாது, சுரந்து வர்றது, புரிஞ்சுக்கிறது. சுரத்தல் அப்படின்றது வந்து புரிஞ்சுக்கிறது. ஒரு கிணறு வெட்டினீங்கன்னா அங்கே தண்ணி வரும், ஊற்றி எடுக்கும், அது பேர் சுரக்குது, தண்ணி சுரக்குது அப்படின்ட்டு. அப்போ காய் தான் அது. எது படிக்கிறது ஒரு காய் தான். உங்கள் மனசுக்கு போய் அது பழமாகணும். ஏட்டில் இருக்கும்போது அது சுரக்கிற காய், சுரக்கிற காய் கறிக்கு உதவாது. அது என்னவா மாறணும்? உங்ககிட்ட போனால் பழமாக மாறணும் உள்ளே போய். அப்போ வெளியே நீங்கள் படிக்கிற ஒரு பொருள் காய், அதை உள்ளே சமைச்சிங்கன்னா அது என்ன ஆகிடா? பழம். அப்போ அதை சமைக்க உதவும். இப்போ ஏட்டு சுரக்காய் சமைக்க உதவாது, காயை சமைக்க உதவ முடியாது. ஆனால் பழமானா காய் முத்திச்சானா அப்போது எந்த சுரக்கிற காயையும் பழமாக்குற மனநிலை உள்ள ஒரு மனுஷன் மட்டும்தான் அதை என்ன பண்ண முடியும், சாப்பிட முடியும். அப்போ சமைத்தல் எங்கே நடக்குதுன்னா என்கிட்ட தான் நடக்குது.
ஏட்டில் ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சமைக்கணும். அதை எடுத்து என்ன பண்ணணும், மனநிலையில் சமைக்கணும். என் குரு இருக்கிறாரு, நான் புக்கு எழுதிக்கிறாரு, படிக்கிறேன். நிறைய பேரை நான் போய் பார்க்குறேன், அவன் அவன் ஒரு ஒரு கதை சொல்கிறான். சாப்பிடாத, தூங்காத, கறி சாப்பிடாத, மீன் சாப்பிடாத, முட்டை சாப்பிடாத, ஒரே டென்ஷன் ஆகுது எனக்கு. குழந்தைலேருந்து சாப்பிட்டேனே உடம்புல போய் ஊறிச்சு, இப்படி எப்போ நம்ம கடவுள் பார்க்க முடியாதா? இப்போ திடீர்னு சாப்பிடாதுன்னா இப்போ இங்கே தானே சாப்பிடல, இத்தனை நாளாக சாப்பிட்டேனே, அதெல்லாம் உள்ளே இருக்கும் தானே. அப்போ நான் தகுதியற்றவன் தானே, பாவம் செஞ்சவன் தானேன்னா என் குரு தான் சொல்கிறாரு, இல்லைடா ஆட்டிரிச்சி தின்றதில்லை அன்றும் என்றும் வேதியர், மாட்டிரிச்சி தின்றதில்லை பறச்சி போதும் வேறவா பறச்சி போனால் அப்போ நமக்கு ஏற்ற ஆள் தான். ஏன் தெங்கு இல்லை நீரிலே இப்படிலாம் சொல்லு போகிறோம். அப்போ இருந்தாலும் ஏதோ சொல்லியிருப்பான், எனக்கு தான் என்ன ஆகல புரியல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எப்படின்னு நான் பண்ணுறேன். இப்போ அது ஏட்டு சுரக்காயை நான் எனக்குள்ளே பழுக்க வச்சுட்டேன். இப்போ ஏட்டு சுரக்காய் தான் கறிக்கு உதவாது. ஆனால் ஏட்டு சுரக்காயை மனுஷங்கிட்ட குத்தா, ஏன் சமைக்க தெரிஞ்சவங்கிட்ட குத்தா, சமைக்க தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்தாங்கிறதுனால தான் பேய் சுரக்காயில மண்ணு வச்சுன்னு சுற்றி இருந்தாருன்னு சொன்னானுங்க. இப்போ என் குரு என்ன சொல்லிட்டானுங்கன்னு கேட்டா, அப்படிதான் வச்சிருந்தாரு, ஒருத்தி சுட்டு குத்தா செஞ்சு குத்தான்ட்டானுங்க. என் குரு அப்படிதான் சுத்தி இருந்தாரு பேய் சுரக்காய் வச்சின்னு. புரியுதுங்களா என்னன்ட்டு? இவன் பேய் சுரக்காயின்னு என்ன நினைச்சீங்கன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேய் சுரக்காயின்னு ஏன் சொன்னாங்க கதைன்னு கேட்டீங்கன்னா, பேயனாகி ஓதிடும் பிழை பொறுத்தல் வேண்டுமேனே சொல்லி வச்சுக்கிறாரு என் குரு. அப்போ பேய் சுரக்காய் வச்சுக்கிறாருன்னா, நான் ஒரு பெரிய சுரக்காய் வச்சுக்கிறேன்டா, இது நிறைய சுரங்கம் அற்புதங்கள் எல்லாம் நான் அது உள்ள எழுதி வச்சுக்கிறேன், என்ன பண்ணு நீ சமைச்சிக்கோன்னு குத்துக்கிறாரு. யார் சமைச்சுப்பானோ அவனுக்குன்னு சுற்றி இருக்கிறாரு ஏட்டு சுரக்காயை வச்சுக்கின்னு, பேய் சுரக்காயை வச்சுக்கின்னு. இப்போ என்ன சொல்லிட்டானுங்க, இது வந்து அவர் கல்யாணம் பண்ணிது ஒரு பொம்பளை தானாரு. அவர் கல்யாணம் பண்ணி நான் பக் பண்ண நினச்சிருப்பாரு. இவ்வளோ புரிஞ்சு உனக்கு தாலி கட்ட பக் பண்ணணும், கனவு கண்டாவே வெளியே வரும் தெரியாத ஒரு குருவா இருப்பான் அவன். ஒரு ஆண் சும்மாவே ஒரு ஆண் ஆயிட்டான்னா 15 16 இல்லை 20 வயசு ஆயிடுச்சுன்னா தானாவே சொந்த வெளியே வந்துடும் தெரியாதா? இதுக்கெல்லாம் கல்யாணம் சடங்கெல்லாம் தேவைப்படுதா என்ன? கனவு காந்தா இல்லையா? அவ்வளோ முட்டாளா இருப்பான் என் குரு. இப்போ சிவவாக்கியம் செக்ஸ் வாக்கியம் இப்போ பார்த்துங்க. அப்போ சுரக்கன்னா புரியுதா என்னான்ட்டு? எதனால சுரக்கம் நபில்தோறும் நூல் நயம் போல. ஒரு புக்கை நீங்கள் படிக்க படிக்க புதிய புதிய விஷயங்கள் வரும். என் வீடியோவை நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா வேறு வேறு புரிஞ்சுனே இருக்கும் உங்களுக்கு. அடடே இதில் மிஸ் பண்ணிட்டேன், இந்த பாயிண்ட் நம்ம ஏன் கேட்காம போயிட்டோம், இதே வீடியோவை நம்ம 2 வாட்டி பார்த்தோமே, 4 வாட்டி பார்த்தோம், இப்போ வேறு விஷயமா இருக்குது. ஏன் அதாவது சுரக்கம் வேறு வேறு பொருள் தந்துனே இருக்கும். அது மாதிரி இப்போ ஏட்டி சுரக்காய் என்ன புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.